வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இனியா கிச்சனில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க பாக்யா ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீ மறுபடியும் வேலைக்கு சேர்ந்ததை பற்றி உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு பாக்யா கேட்க, எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கம்மா, என்னை ரொம்ப மிஸ் பண்றதா சொன்னாங்க. நானுமே என்னோட ஒர்க்கை ரொம்ப மிஸ் பண்ணேம்மா. நீ எப்பவும் சொல்லுவல்ல வேலை சந்தோஷத்தை கொடுக்கும்னு. கொஞ்ச நாள் தான் வேலை பார்த்தேன், இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை ரொம்ப ஃபீல் பண்ணேம்மா அப்படின்னு இனியா சொல்ல, வேலை சந்தோஷத்தை மட்டும் இல்லை இனியா, மரியாதையையும் கொடுக்கும், நம்பிக்கையையும் கொடுக்கும் அப்படின்னு பாக்யா சொல்ல, புரியுதுமா அப்படின்னு இனியா சாப்பிட ஆரம்பிக்க, உன் வீட்டில் இருக்கவங்களும் நிஜமாவே சந்தோஷப்பட்டாங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, சந்தோஷம்லாம் ஒன்றும் படலை, கேட்டேங்கிறதுக்காக பெர்மிஷன் கொடுத்தாங்க, பட் எனக்கு அது ஓகே தான் அப்படின்னு இனியா சொல்ல, ஒரு நாள் அவங்க புரிஞ்சுக்குவாங்க, ஆனா எந்த காரணத்தை கொண்டும் உனக்குன்னு இருக்கிற வேலையை விட்டுறக்கூடாது சரியா அப்படின்னு பாக்யா கேட்க, விடமாட்டேமாங்கிறாங்க இனியா. இந்த வேலையில நீ மேல மேல பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, கண்டிப்பா போவேங்கிறாங்க இனியா. அவங்க சாப்பிட்டுட்டு பிளேட்டை வச்சுட்டு கையலம்பிட்டு வர, இந்தா இதை எடுத்துக்கோ சூடா இருக்கு அப்படின்னு ஒரு பாக்ஸை கொடுக்க அதை வாங்கி பேக்ல வச்சுட்டு இருக்காங்க இனியா. இனியாமா அப்படின்னு கோபி வர, டாடி அப்படின்னு இனியாவும் அப்பாக்கு பக்கத்துல வர, தோல்ல கையை வச்சு வெளியில கார் இருக்கும் போதே பார்த்தேன் நீ தான் வந்திருப்பேன்னு, எப்படிடா இருக்கேன்னு கேக்குறாரு. நல்லா இருக்கேன் டாடி, ஓக்ல மறுபடி ஜாயின் பண்ணிட்டேன், அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க இனியா. அப்படியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கோபி சொல்ல, thanks டாடிங்கிறாங்க இனியா. நீ மறுபடியும் வேலையில ஜாயின் பண்ணது டாடிக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா அப்படின்னு கோபி சொல்ல, வழக்கமா வேலை விஷயத்துக்கெல்லாம் அம்மா தானே ப்ரௌடா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு இனியா கேட்க, பொண்ணு பார்க்க வந்த ரேஞ்சுக்கு புன்னகை பூத்துக்கிட்டு இருக்காரு கோபி. சரிங்க டாடி, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு இனியா சொல்ல, ஏய் நீ கார்ல வரலன்னா நானே உன்னை ஆஃபீஸ்ல ட்ராப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை டாடி, நான் காரை திருப்பி அனுப்பிடுறேன், நீங்க என்ன டிராப் பண்றீங்களான்னு இனியா கேக்குறாங்க. ஷூர், உன் வீட்டுல ஒன்றும் சொல்ல மாட்டாங்கல்ல அப்படின்னு கோபி கேட்க, இதுல சொல்றதுக்கு என்ன டாடி இருக்கு, எனக்கும் அப்படியே நீங்க டிராப் பண்ணாதான் ஜாலியா இருக்கும், ஏதாச்சும் கதை பேசிக்கிட்டே போலான்னு இனியா சொல்ல, ஓகேங்கிறாரு கோபி. வரேம்மா அப்படின்னு இனியா திரும்ப ஹக் பண்ணி ஆல் the best அப்படின்னு நெத்தில முத்தம் கொடுக்குறாங்க பாக்யா. Thank you, வரேன் அப்படின்னு கிளம்புற இனியாவை போலாமான்னு கேக்குறாரு. போலாம் டாடின்னு வர்றாங்க. கம் அப்படின்னு தோல்ல புள்ளைய கை போட்டு கூட்டிட்டு போறாரு. ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ற பாக்யா கடவுளேன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. பாக்யா கிச்சன்ல உட்காந்து ஏதோ யோசிச்சு யோசிச்சு எழுதிட்டு இருக்க பாக்யான்னு கூப்பிட்டுக்கிட்டே ஈஸ்வரி வர, வாங்கத்த உட்காருங்கிறாங்க. உட்கார்ற ஈஸ்வரி வேலையா இருக்கியா பாக்யான்னு கேட்க, இல்ல ஏதாவது வேணுமான்னு கேக்குறாங்க. எனக்கு கொஞ்சம் வெண்ணி வச்சு தரியான்னு கேட்க ஆன்னு எழுந்து போறாங்க பாக்யா. அங்க இருக்க பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன இதெல்லாம்னு ஈஸ்வரி கேட்க, பிசினஸை டெவலப் பண்றதுக்கு புதுசா என்னெல்லாம் பண்ணலான்னு ஐடியா பண்ணி யோசிச்சுட்டு இருக்கேன் அத்தை அப்படின்னு சொல்ல ஈஸ்வரிக்கு சப்புன்னு ஆயிடுது. ஓஹோ எனக்கெல்லாம் வீட்டுல இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? எனக்குன்னு இல்ல, நிறைய பொம்பளைங்களுக்கு அப்படிதான் வீட்டுல இருக்கிறது தான் பிடிக்கும். நீ தான் வேலை வேலைன்னு சுத்திக்கிட்டே இருப்ப அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எனக்கு வேலை செய்ய தான் பிடிச்சிருக்கு, என்ன பண்றது? என்னத்த யார்கிட்டயும் ரொம்ப நேரமா போன்ல பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, ஆ ஆமா, நானே சொல்லணும்னு இருந்தேன், ஊர்ல இருந்து மஞ்சுளா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஓ அவங்களான்னு கேக்குறாங்க பாக்யா. ஆ அவளும் அவ புருஷனும் பிரிஞ்சிருந்தாங்கல்ல, இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஓ அப்படிங்கிறாங்க பாக்யா. விவாகரத்து வரைக்கும் போய் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களாம், ரொம்ப சந்தோஷமா சொன்னா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அவங்களுக்கு சந்தோஷம்னா நல்ல விஷயம் தானே அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ ஆ நிறைய பேர் அந்த மாதிரி விவாகரத்து வரைக்கும் போயிட்டு ஒண்ணு சேர்ந்திருக்காங்களாம், அவங்க வக்கீலே சொன்னாராம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, விவாகரத்து பண்ணவங்களே நிறைய பேர் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க, இதெல்லாம் ஒரு விஷயமாத்த அப்படின்னு பாக்யா தண்ணிய செம்புக்கு மாத்திக்கிட்டு இருக்க, ஓ அப்படியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமா அத்த அப்படின்னு சொல்லிக்கிட்டே டம்ளரை கொண்டு வந்து ஈஸ்வரி கிட்ட வச்சுட்டு உட்கார்றாங்க பாக்யா. குடிங்கன்னு சொல்லிட்டு அவங்க வேலையை ஆரம்பிக்க, ஆமா இல்ல, ஏன் பாக்யா அப்போ நீயும் கோபியும் ஏன் ஒண்ணு சேரக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட பாக்யாவோட முகம் பல ஆங்கிள் அதிர்ச்சியை காட்டுது. என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, இல்ல நீயும் கோபியும் ஏன் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு கேட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி மறுபடியும் சொல்ல, மறுபடியும் ஒரு அதிர்ச்சி அலை வந்துட்டு போகுது. அத்தை, இது விஷயமா நாம பல தடவை பேசிட்டோங்கிறாங்க பாக்யா. இன்னொரு தடவை பேசுறதுனால எதுவும் குறைஞ்சு போயிட போறது இல்லையே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, தேவையில்லாத விஷயத்தை ஏன் திரும்ப திரும்ப பேசணுங்கிறாங்க பாக்யா. நீயும் ஒரு பக்கம் வேலை வேலைன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்க, கோபியும் இன்னொரு பக்கம் வேலை வேலைன்னு அலையிறான். ரெண்டு பேரையுமே பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருக்கீங்க. மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்கலாம்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எப்படி அத்த அவரு வேலைக்கு போவாரு, நான் வீட்டை பாத்துக்கணுமா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆ ஆ அப்படிதானே முன்னாடி இருந்தீங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இப்பெல்லாம் உங்களுக்கு பல விஷயம் மறக்குது அத்த, அப்படிதான் நாங்க இருந்தோம், அப்படி இருக்கக்கூடாதுன்னு தானே நாங்க பிரியவும் செஞ்சோம் அப்படின்னு பாக்யா அழுத்தமா ஈஸ்வரிய பார்க்க, பாக்யா கோபி முன்ன மாதிரி இல்ல, நிறைய மாறிட்டாமாங்கிறாங்க. அத்தை அவர் மாறினா அவருக்கு நல்லது, அதுக்காகெல்லாம் அவரோட சேர்ந்து வாழ முடியாதுல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, இங்க பாரு நானும் அதிக நாள்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு வழக்கமான டைலாக்க வெளியே எடுக்க, நீங்க ரொம்ப நாள் இருப்பீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, இருக்க மாட்டேன் பாக்யா, நான் போய் சேர்ந்துட்டேன்னா அப்புறம் கோபியை யார் பாத்துக்குவாங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவருக்கு 1க்கு 3 பசங்க இருக்காங்க அத்த, அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, கூட ஒருத்தர் இருந்து பாத்துக்கிற மாதிரி வருமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, பசங்க கூட இருந்து தான் பாத்துக்குவாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, பொண்டாட்டி பாத்துக்கிற மாதிரி வராதுல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்ப கூட உங்க பையனை பாத்துக்கிறதுக்காக தான் இந்த பேச்சு இல்ல அப்படின்னு பாக்யா கேட்க, அதெல்லாம் இல்ல பாக்யா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருக்கலாம்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எனக்கு எந்த ஒத்தாசையும் தேவைப்படல அத்த. உங்க பையனுக்கு தேவைப்பட்டா நிறைய மேட்ரிமோனி வெப்சைட் எல்லாம் இருக்கு, அதுல போய் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுங்க, பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க அப்படின்னு பாக்யா ஜாலியா சொல்ல ஈஸ்வரிக்கு முகம் சுண்டி போயிடுது. அதெல்லாம் தெரியாமலா நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்னாலெல்லாம் உங்க பையனோட சேர்ந்து வாழ முடியாத அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, இங்க பாரு, நீ உடனே எல்லாம் பதில் சொல்ல வேண்டாம், 2 நாள் நல்லா யோசிச்சு பதில் சொல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, 2 நாள் இல்ல 20 நாள் யோசிச்சாலும் என் பதில்ல எந்த மாற்றமும் வராத அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, அதுக்கு இல்ல பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி மறுபடியும் கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்க, அத்தை நீங்க பேசி பேசியே இதோ வெந்நீர் ஆறி போச்சு, சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு தண்ணி எடுத்துக்கிட்டு மறுபடியும் அடுப்புகிட்ட போக, பாக்யா நான் சொல்றத அப்படின்னு ஈஸ்வரி ஆரம்பிக்க, என் பிசினஸை டெவலப் பண்றதுக்கு ஏதாவது ஐடியா கொடுக்கறதுனா கொடுங்க, சேர்ந்து வாழற பேச்சு மட்டும் வேண்டாம் அத்தை அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு ஸ்டவ்வை பத்த வைக்க, எனக்கு வெந்நீரும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சின்ன பிள்ளைங்க மாதிரி கோவிச்சுக்கிட்டு அங்கிருந்து எழுந்து போயிடுறாங்க ஈஸ்வரி. பாக்யா கடையில கல்லாவில் உட்கார்ந்துருக்க, 2 பேர் சாப்பிட்டுட்டு இருக்க, இந்தாங்கண்ணே டீ எடுத்துக்கங்கன்னு கொடுத்துட்டு செல்வி வர்றாங்க. ஏங்கா உன் மாமியார் கேட்டப்ப 2 நாளைக்கு யோசிச்சு சொல்லுன்னு சொன்னப்ப நீ 2 நாள் கழிச்சு யோசிச்சுட்டேன்னு சொல்ல வேண்டியதானேக்கா அப்படின்னு செல்வி கேட்க, ஏண்டி நீ வேற, இத்தனை நாளா மாறாத மனசு 2 நாள்ல எப்படி மாறும்னு அத்தை நினைக்கிறாங்கன்னே எனக்கு தெரியல அப்படின்னு பாக்யா சொல்ல, அவங்க மயன் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும்க்கா, அது நடக்கிற வரைக்கும் அவங்க குறுக்கா மறுக்கா ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்கும் போதே, வணக்கம் மேடம், கடைக்கு வாடிக்கையாளர் வரும்போது சந்தோஷப்படணும், இப்படி ஏண்டா வந்தாங்கங்கிற மாதிரி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து கவுன்சிலர் நிக்க 2 அல்லக்கையும் வந்து நிக்குது. வாடிக்கையாளராக இருந்தா சந்தோஷப்படலாம், வம்பு பண்றவங்களை பார்த்து எப்படி சந்தோஷப்படுறது அப்படின்னு பாக்யா எழுந்து நின்னு கேட்க, நேத்து அசத்திட்டீங்க மேடம், அந்த பெரியவரை கண் கலங்கினதை பார்த்து எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் யோசிச்சேன், அந்த பெரியவர் நீங்களே செட் பண்ணி வர வச்ச ஆளோன்னு சந்தேகம் வந்துருச்சுங்கிறாரு கவுன்சிலர். ஏன்னு அக்கா எதுக்கு அப்படி பண்ண போறாங்க அப்படின்னு செல்வி கேட்க, டேய் ஏதோ சொன்னியடா நீயே அப்படின்னு அல்லகை கிட்ட திரும்பி கேட்க, வைரல் என்னங்கிறாரு. ஆ வைரல் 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 தானே, அப்படிதான் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, அப்படியெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, அவரு யாரு என்னன்னு கூட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தெரியாது, அவர் சொன்னதை வச்சு நானா புரிஞ்சுக்கிட்டு அவர் கேட்டதை செஞ்சு கொடுத்தேன், அவ்வளவுதாங்கிறாங்க பாக்யா. அப்படின்னா நான் கேட்கறதையும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, என்ன வேணுங்கிறாங்க பாக்யா. சாயங்காலம் டீ குடிக்கும் போது எங்க அக்கா ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கும், அது செஞ்சு கொடுங்கிறாரு கவுன்சிலர். டேய் உட்காருடா உட்காருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் ஒரு டேபிள்ல உட்காருறாங்க. பொழுதுக்கும் சோத்துக்கு வழி இல்லாதவங்க மாதிரி நேரா கடையில வந்து உட்கார்ந்துக்குதுங்க. பாக்யா பாத்துக்கிட்டே நிக்க, ஏங்கா அவங்க அக்கா செஞ்சு கொடுத்த பலகாரத்தை செஞ்சு கொடுன்னு மொட்டையா சொன்னா நாம எப்படிக்கா செஞ்சு கொடுக்க முடியும்? இந்த ஆளெல்லாம் திருந்தறதுக்கு வாய்ப்பே இல்லை, பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோமா அப்படின்னு செல்வி கேட்க, இரு அப்படிங்கிற பாக்யா அவங்க டேபிள் கிட்ட வந்து நின்று, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க அக்கா யாருன்னே எனக்கு தெரியாது, அவங்க எப்படி சமைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, அந்த ஸ்வீட்டை பத்தி ஏதாவது சொன்னா நான் முயற்சி பண்றேங்கிறாங்க பாக்யா. மேடம் அந்த ஸ்வீட்டு இனிப்பா இருக்கும் அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, யோ அண்ணன் சூப்பரா கலாய்ச்சிட்டாரியா அப்படின்னு அல்லக்கை ரெண்டும் சிரிக்குதுங்க. சொல்லிட்டு 3 பேரும் மாத்தி மாத்தி ஹைஃபை கொடுத்துட்டு சிரிச்சிட்டு இருக்க, இப்ப உங்களுக்கு பிரச்சனை பண்ணணும் அவ்வளவுதானே அப்படின்னு பாக்யா கேட்க, அந்த ஸ்வீட்டை வாழை இலையில செய்வாங்க அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, என்ன வாழை இலையில எப்படின்னே ஸ்வீட் செய்வாங்க அப்படின்னு செல்வி கேட்க, ஏமா வாழை இலையில வச்சின்னு சொன்னேன், வாழை இலையில வச்சு மாவு வெல்லம் எல்லாம் போடுவாங்க, அது கூட தேங்காவோ மாங்காவோ அதை கூட சேர்ப்பாங்க, அது மட்டும் இல்லம்மா அது கூட கொஞ்சம் கடலை பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாம் போடுவாங்க அப்படின்னு கவுன்சிலர் சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு அல்ல கையை கடுகு நேங்குது. கடைசியில தாளிக்கும் போது அதெல்லாம் கூட கலந்து போடுவாங்க அப்படின்னு அல்ல கையை பார்த்து சொல்ல, அதுவும் ஆமாமான்னு தலையாட்டிட்டு சிரிக்குது. சொல்லிட்டு 3 பேரும் கெக்க பெக்கேன்னு சிரிச்சிட்டு இருக்க, நீங்க சொன்ன ஸ்வீட்டை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு பாக்யா உள்ளர போக, டேய் பாதிக்கு மேல வாயில வந்ததை சொன்னேன், இந்தம்மா என்னடா சமைக்கிறேன்னு போகுது அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, பாக்கலான்னு என்ன அல்ல கைங்க சொல்ல 3 பேரு கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்குதுங்க. இங்க பாக்யா அரிசி மாவு பிசைஞ்சிட்டு இருக்காங்க. செல்வி வெள்ளத்தை தட்டிக்கிட்டு, ஏங்கா கடுகு தாளிச்ச ஸ்வீட்டை நான் கேள்விப்பட்டதே இல்லக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, கடுகு தாளிக்கிறதெல்லாம் அவர் எக்ஸ்ட்ராவா சொன்னது, அவர் என்ன கேக்குறாருன்னு எனக்கு தெரியுது, நான் செஞ்சு தரேங்கிறாங்க பாக்யா. பிசைஞ்ச மாவுல கொஞ்சம் எடுத்து செப்பு செஞ்சு அதுக்குள்ள பூரணம் வச்சு மூடிக்கிட்டு இருக்காங்க பாக்யா. அத வாழை இலைக்குள்ள வச்சு மடிச்சு இட்லி கொப்பரைக்குள்ள வைக்கிறாங்க. 3 பேரும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு நேரம் ஆகும்னோ அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாக்யா இட்லி கொப்பரையை திறந்து இலைய தூக்கி அப்படியே தப்பு டப்புன்னு தட்டுல வைக்கிறாங்க. எப்பா சாமிங்களா, கொஞ்சம் தயவு செஞ்சு பாக்யாவோட கடை எங்க இருக்குன்னு சொல்லுங்க, எங்களுக்குமே அரைகுறையா ஞாபகம் இருக்க ஸ்வீட்ஸ் நிறைய இருக்கு, சொன்னா செஞ்சு கொடுப்பாங்கல்ல, யாராவது சொல்லுங்கப்பா ப்ளீஸ். இதுதான் அவன் கேட்டதா அப்படின்னு செல்வி கேட்க, ஆமா இன்னொரு பிளேட்டை காட்டுங்கிறாங்க பாக்யா. 3 பிளேட்ல கொண்டு வந்து அவங்க முன்னாடி வச்சுட்டு, இதுதானே நீங்க கேட்டதுங்கிறாங்க பாக்யா. இலைக்குள்ள என்னமா வச்சு கொடுத்தா எங்களுக்கு என்னமா தெரியும், இருங்க பாப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கவுன்சிலர் அதை பிரிச்சு உள்ளர இருக்க கொழுக்கட்டை எடுத்து ஒரு வாய் கடிச்சு பாக்குறாரு. ஒரு அல்லக்கை சாப்பிடுறதுக்காகவே பிறந்த மாதிரி எடுத்து டொப்பு டொப்புன்னு வாயில அடுக்கிட்டு இருக்கு. அண்ணே சூப்பரா இருக்குன்னேங்குது. உடனே கவுன்சிலர் அப்படின்னு தொண்டையை சிறும, இல்லன்னே அப்படின்னு வாயை மூடிட்டு மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சிருது. கவுன்சிலர் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு, நான் என்னென்னமோ சொன்னேனே இந்த ஸ்வீட்டு தானே எப்படிம்மா கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, அப்ப நான் கண்டுபிடிக்க கூடாதுன்னு நினைச்சுதான் இதெல்லாம் சொன்னீங்களாங்கிறாங்க பாக்யா. எங்க அக்கா அடிக்கடி இதை செய்வா, டேஸ்ட் செம்மையா இருக்கும், இதுவும் டேஸ்ட் செம்மையா இருக்கு அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல சந்தோஷம். இதே மாதிரி நீங்க அடிக்கடி கடைக்கு வாங்க, என்ன உங்க அக்காவாவோ தங்கச்சியாவோ நினைச்சுக்கிட்டு சமைச்சு கொடுக்கறத சந்தோஷமா சாப்பிட்டுட்டு போங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம ஏதாவது தகராறு பண்ணி அதை சமாளிக்கிற நிலைமைக்கு என்ன ஆளாக்காதீங்க அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க ஒரு நிமிஷம் இழகி போயிருந்த கவுன்சிலர் மறுபடியும் ஃபார்முக்கு வந்து, என்னம்மா ஏதோ பிரச்சனை வந்தா சமாளிக்க தெரியாத ஆள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க தான் அமைச்சர் வரையிலும் போய் சமாளிச்சீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டே கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு இருக்காரு. சமாளிப்பேங்க சார், தேவைப்பட்டா சமாளிப்பேன். ஆனா அதையே முழு நேர வேலையா எடுத்துக்க முடியாதுல்ல. சுமூகமா போற வாய்ப்பு இருக்கும்போது எதுக்கு கீரியும் பாம்பு மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்? நீங்க எப்ப வேணும்னாலும் வாங்க, வந்து இதே மாதிரி சந்தோஷமா சாப்பிட்டுட்டு போங்க, பிரச்சனை மட்டும் வேண்டாம் அப்படிங்கிற பாக்யா அவங்க இடத்துல போய் உட்காந்துக்க கவுன்சிலர் சாப்பிடுறதுல மும்முரம் ஆயிடுறாரு. இதோட இந்த ஆள் நின்னுக்கிட்டான்னா நல்லது அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு அவங்களையே பாக்குறாங்க செல்வி. பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்ல ஒருத்தர் பிளேட்ல இடியாப்பம் வச்சு சுத்தி வெள்ளைப்பாகெல்லாம் ஊத்திக்கிட்டு இருக்க பாக்யா, செல்வி, இனியா மூணு பேரும் ஏதோ மேஜிக்கை பாக்குற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாங்க. அப்போ கோபி இனியாமான்னு கூப்பிட்டுட்டு வர, டாடி அப்படிங்க அவரும் சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு பிளேட்டையும் அவரையும் பாக்குறாரு. சூப்பர் மேடம், அசத்திட்டீங்க அப்படின்னு சொல்ல இனியாவும் சிரிக்க பாக்யா, ஏய் செல்வி, அடுப்புல இட்லி வேக வச்சோம்ல அப்படின்னு சொல்ல, ஆமால மறந்துட்டேன்னு உள்ளர போறாங்க செல்வி. இரு நானும் வரேன்னு பாக்யா பின்னாடியே போறாங்க. இனியா சிரிச்சுக்கிட்டு இருக்க, இனியாமா என்ன நடக்குதுங்கன்னு கைய பிடிச்சு கேக்குறாரு கோபி. அம்மாவோட புது ப்ரமோஷன் பிளான் இது, மனசுல இருக்க டிஷ்ஷ அம்மா கிட்ட சொன்னா அது அடுத்த நிமிஷமே பிளேட்ல இருக்கும் அப்படின்னு இனியா சொல்ல நமக்குமே எக்ஸைட்டடா இருக்கு, அடுத்த நிமிஷமே கிடைக்குமா? அப்ப அலாவுதீன் விளக்கு மாதிரி ஏதாவது பாக்யா கிட்ட இருக்கா? பதில் தெரிஞ்சா சொல்லுங்கப்பா. ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்கு, குட் குட்ங்கிறாரு கோபி. உங்களுக்கு பிடிச்ச டிஷ் அப்படி எதுவும் இருக்கா டாடி? அம்மா சமைச்சதுல ஒரு டிஷ் மறுபடியும் சாப்பிட்டே ஆகணும்னு அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஷ் இருக்கான்னு கேக்குறாங்க இனியா. அப்படி அப்படின்னு கோபி யோசிச்சுட்டு இருக்க, எதுவுமே இல்லையா அப்படின்னு இனியா கேட்க, இருக்கு இருக்கு இருக்கு, ஒரு டிஷ் இருக்குங்கிறாரு கோபி. ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கிற இனியா, மேடம் பாக்யலட்சுமி மேடம் அப்படின்னு கூப்பிட, ஷோ அப்படின்னு தலையில அடிச்சுக்கிறாரு கோபி. என்ன அப்படின்னு பாக்யா வந்து நிக்க, ஒரு கஸ்டமருக்கு மனசுல ஒரு டிஷ் இருக்கான், அத உங்களால சமைச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு இனியா கேட்க, ஈ அப்படின்னு அசடு வழிஞ்சிட்டு நிக்கிறாரு கோபி. என்ன டிஷ்ன்னு பாக்யா கேட்க, ஐயோ பாக்யா இப்படி சடனா கேட்டா எனக்கு பேரெல்லாம் சொல்ல தெரியல, என்னோட எக்ஸ் ஒய்ஃப் சமைச்சு கொடுத்தது அப்படின்னு கோபி ரொம்பவே வெக்கப்பட்டு கையை நகத்தெல்லாம் கலக்கிக்கிட்டு இருக்க, எக்ஸ் ஒய்ஃப்னா முன்னாள் மனைவி ராதிகாவை சொல்றாரோ? ராதிகா ஓட்ஸ் தானே செஞ்சு கொடுப்பாங்க, அதையா இன்னும் மறக்காம இருக்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க செல்வி. கஸ்டமைஸ்டு ஃபுட் பண்ற பாக்யா அந்த டிஷ் எப்படி இருக்கும்னு கேக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கும், வெரி டேஸ்டி அப்படின்னு கோபி ரசிச்சு சொல்ல, அம்மா சமைக்கிறது எல்லாமே நல்லா தானே டாடி இருக்கும் அப்படின்னு இனியா கேட்க, ஓ பாக்யாக்கா தான் அந்த எக்ஸா அப்படின்னு செல்வி யோசிச்சுட்டு இருக்க, சாம்பாரா வத்த குழம்பா காரக்குழம்பான்னு தெரியல, ஆனா அது மேல அப்பளம்லாம் பொடி பண்ணி பொடி பண்ணி போட்டிருப்ப, கருணக்கிழங்கு தொட்டுக்க செஞ்சிருப்ப, ஆனா செம்ம டேஸ்டியா இருக்கும். இங்கிலீஷ்ல ஸ்டாண்டிங் அவேஷன்னு சொல்லுவாங்க. அப்படியே எழுந்து நின்னு கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும் டிஷ் அப்படின்னு கோபி சொல்ல, பாக்யா எதுவும் சொல்லாம கிச்சன் பக்கமா திரும்ப கோபி ஆ அப்படின்னு போற பாக்யாவை கொஞ்சம் குனிஞ்சு பாத்துட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் போனதும் இனியா என்னடா டேன்னு கேட்க, பாருங்க டாடி கஸ்டமரை மதிக்காம போயிட்டாங்க பாத்தீங்களா, இருந்தாலும் இந்த ஹோட்டல் ஓனருக்கு ரொம்ப தான் ஆட்டிடியூடு அப்படின்னு இனியா சொல்லிட்டு இருக்க, அடுத்த நிமிஷம் இல்ல அடுத்த செகண்டே பாக்யா கையில ஒரு ட்ரேயும் அதுல ரெண்டு பவுலுமா வர்றாங்க. இனியாவும் கோபியும் ஒரு டேபிள்ல உட்கார்ந்துருக்க அவங்க முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஏய் என்ன இது அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியமா அந்த கருணக்கிழங்கு வறுவல் எடுத்து பாக்குறாரு கோபி. அடுத்த பவுல்ல இருக்க மூடிய திறக்க அதுல அவர் கேட்ட குழம்பு ரெடியா இருக்கு. ஏய் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா சொல்லிக்கிட்டு அந்த பவுல எடுத்து குழம்பு பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே ஸ்மெல் பண்ணி அதுல இருந்து வர்ற ஆவியெல்லாம் மூக்குக்குள்ள தள்ளிக்கிட்டு இருக்காரு. பாக்யா நான் கேட்ட டிஷ்ஷா இதுன்னு கோபி கேட்க, ஆமா அப்படின்னு பாக்யா சொல்ல, அது எப்படி நான் கேட்டு 20 நிமிஷம் கூட ஆகல அதுக்குள்ள எடுத்துக்கிட்டு வந்துட்டியான்னு கேக்குறாரு கோபி ரொம்பவே ஆச்சரியமா. ஆமா அப்படின்னு மறுபடியும் பாக்யா சொல்ல, எனக்காக தானே சமைச்ச அப்படின்னு ரொம்பவே ஆசையா கோபி கேட்க, ஆ அப்படின்னு இனியா கிண்டலா பாத்துட்டு இருக்க, அதுதான் எங்களோட புது ப்ரமோஷன், நீங்கன்னு இல்ல யார் கேட்டாலும் நாங்க சமைச்சு கொடுப்போம் அப்படின்னு பாக்யா சொல்ல பல்பு வாங்கின மாதிரி ஆயிடுறாரு கோபி. இன்னொரு பவுல திறந்து அதுல இருந்து இனியா சாப்பாடு எடுத்து போட, போடு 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 அப்படிங்கிற கோபி குழம்பு எடுத்து தானே ஊத்திக்கிறாரு. பரபரப்பா கருணக்கிழங்கு பொரியலையும் பிளேட்ல தட்டிக்கிட்டு அவர் இனியாவை பார்க்க சாப்பிடுங்கிறாங்க இனியா. ஒரு வாய் எடுத்து வைக்கிற கோபி ஆஹா அப்படின்னு சொல்லி கண் கலங்க, என்ன டாடி காரமா இருக்கான்னு இனியா கேக்குறாங்க. ஆஹா அவ்வளவு ருசி, ருசியில மனசு கண்ணு எல்லாமே கலங்கிடுச்சு, நீயும் சாப்பிட்டு பாருமா அப்படின்னு இனியாவுக்கு ஊட்டி விடுறாரு கோபி. ஆ அப்படின்னு எப்படி இருக்குன்ற மாதிரி பார்க்க சூப்பரா இருக்கு டாடி அப்படின்னு இனியா சொல்ல ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு கோபி. நல்ல டேஸ்டான சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா அப்படின்னு கோபி ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்துட்டு வர்ற பாக்யா இன்னும் கொஞ்சம் ரைஸ் வேணுமான்னு கேக்குறாங்க. போதும் போதும் பாக்யா, சாப்பாடு ஃபென்டாஸ்டிக், ஆசம் அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க தேங்க்ஸுங்கிறாங்க பாக்யா. அதெல்லாம் இருக்கிறப்போ அந்த பொக்கிஷத்தோட வேல்யூ தெரிய மாட்டேங்குது. எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிற்கும் போது தான் அதோட வேல்யூவும் தெரியுது. ஒரு நாள் ஃபுல்லா மீட்டிங் மீட்டிங்னு போயிட்டு களைப்பா வீட்டுக்கு வந்தேன். நீ அன்னைக்குன்னு பார்த்து இதெல்லாம் சமைச்சு வச்சிருந்த. நைட்டு ரைஸ் சாப்பிட மாட்டேன்னு உங்ககிட்ட அவ்வளவு சண்டை போட்டேன், பிடிவாதம் பிடிச்சேன். ஆனா பசி இருந்ததுனால எல்லாத்தையுமே சாப்பிட்டேன். சத்தியமா சொல்றேன், அந்த முதல் வாய் சாப்பிட்ட உடனேயே அப்படியே புடிச்சு போச்சு. அவ்வளவு டேஸ்டியா இருந்தது. அன்னைக்கே நான் உன்கிட்ட சொல்லி இருக்கணும், நல்லா சமையல் பண்ற, உன் சாப்பாடு டேஸ்டா இருக்குன்னு. பட் இப்ப சொல்றேன், நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கோபி ரொம்ப எக்ஸைட்டடா சொல்லிக்கிட்டு இருக்க. கேட்குற சாப்பாட்டை சமைச்சு கொடுக்கறது தான் எங்க புது ப்ரமோஷன். உங்க பழைய கதையெல்லாம் கேட்பேன்னு நான் எங்கேயும் சொல்லல, சாரிங்கிறாங்க பாக்யா. பாக்யா உள்ளர போயிட்ட, கூடவே செல்வியும் உள்ளர போயிட்ட. செம்மடாடி சூப்பரா பல்பு வாங்கினீங்கிற மாதிரி இனியா சிரிச்சிட்டு இருக்க. டேய் டேய் என்னடா சிரிக்கிற அப்படின்னு அந்த மாதிரி முழிச்சிட்டு கேட்க, டேடி உங்களை பார்த்தா ஒரு பக்கம் பாவமாவும் இருக்கு, இன்னொரு பக்கம் உங்களுக்கு இதெல்லாம் தேவைதான்னு தோணுது. அம்மா செம்மையா மாறிட்டாங்கல்ல, பஞ்சு பஞ்சா பேசுறாங்க பாருங்க அப்படின்னு இனியா சொல்ல ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்க கோபி, பஞ்சு பஞ்சா தானே பேசுறா, பக்கம் பக்கமா பேசுனா காதுல ரத்தம் தான் வரும், வேணாம் அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஏப்ப விட இனியாவும் ரொம்பவே சிரிச்சிட்டு இருக்காங்க. இனியா வேலைக்கு போறாங்களா இல்ல ஃபுல் டைமா இங்கதான் இருக்காங்களான்னு தெரியல. இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம். சரி, மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.